நடிகர் Dhanush தமிழ் சினிமாவில் ஒரு ஜாம்பவானாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நடிப்பு, இயக்கம், தயாரிப்பு, பாடல்கள் எழுதுவது, பாடுவது என சகலகலா வல்லவனாக வலம் வருகிறார். Dhanush தற்போது 2-3 படங்களில் ஒரே நேரத்தில் நடித்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவரது நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படமான குபேரன் படத்தின் புரமோஷன் நடைபெற்ற சில சம்பவங்களை வைத்து ரசிகர்கள் Dhanush இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். நடிகர் Dhanush விவாகரத்து ஆனவர் என்று பலருக்கும் தெரியும். அதாவது இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மகளும் இயக்குனருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் யாத்ரா மற்றும் லிங்கா என இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் யாத்ரா சமீபத்தில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். Dhanush மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கடந்த ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தார்கள். இது ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளித்தது. அதே நேரத்தில் அவர்களின் பிரிவு ஒருபுறம் இருந்தாலும் தங்களது மகன்களின் வளர்ச்சியில் இருவரும் நன்கு கவனம் செலுத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக பல நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளது. இருவரது படங்கள் புரமோஷன்களில் மகன்கள் கலந்து கொள்கிறார்கள். இருவருடனும் வெளிநாடுக்கு செல்கிறார்கள். இது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் அவ்வப்போது இணையத்தில் உலா வருகிறது. இது மட்டுமில்லாமல் யாத்ரா பள்ளி கன்வென்ஷனில் இருவரும் ஒரே சேர கலந்து கொண்டார்கள். Dhanush தற்போது தனது இந்தி படத்தில் நடித்து வருகிறார். இது மட்டுமல்லாமல் அடுத்த வாரம் வெளிவர உள்ள படமான குபேர படத்தின் புரமோஷனில் மிக பிஸியாக உள்ளார். இந்த நிலையில் இந்த புரமோஷன் நடைபெற்ற சில சம்பவங்களை கத்தரித்து தனி வீடியோவாக உருவாக்கிய தனுஷுக்கு கோரிக்கை ஒன்றை ரசிகர்கள் முன்வைத்துள்ளனர். அதாவது குபேர படத்தில் கதாநாயகனாகவும் கதாநாயகியும் Dhanush மற்றும் ரஷ்மிகா மந்தனா நடித்துள்ளார்கள். இவர்கள் இருவரும் புரமோஷனில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த புரமோஷனில் Dhanush மற்றும் ரஷ்மிகா மந்தனாவுக்கு இடையே நடந்த சில கியூட்டான மூமெண்ட்டுகளை ரசிகர்கள் ஒருவர் கத்தரித்து தனி வீடியோ உருவாக்கியுள்ளார். இது மட்டுமல்லாமல் அந்த வீடியோவை இணையத்தில் பகிர்ந்து தலைவா கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று கேப்ஷனும் இட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் அந்த ரசிகர்கள் கேப்ஷனை பார்த்த பலரும் ரசிகர்கள் என்றாலும் ஒரு அளவுக்குத்தான், ஆனால் இது எல்லாம் ரொம்ப ஓவர் என்று கமெண்ட்ஸ் அடித்து வருகிறார்கள். Dhanush தற்போது இந்தி படத்தில் தீவிரமாக நடித்து வருகிறார். குபேராவை அடுத்து அவரது இட்லி கடை படம் வெளியாக உள்ளது. இந்த படத்தை Dhanush எழுதி இயக்கியுள்ளார். இந்த படம் வரும் அக்டோபர் மாதம் வெளியாக உள்ளது. அதேபோல் அவரது நடிப்பில் அடுத்த 3 தமிழ் படங்கள் உருவாகியுள்ளது. இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாறு, இயக்குனர் மாரி செல்வராஜின் ஒரு படம் மற்றும் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் வாழ்க்கை வரலாறு என்ற 3 படங்கள் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.